வணக்கம் நண்பர்களே. நீங்க என்னைக்காவது உங்களுடைய வாழ்க்கையில என்னடா வாழ்க்கை இவ்ளோ வேகமா போயிட்டு இருக்கே அப்படின்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது வாழ்க்கையில எப்படியாவது வெற்றி அடையணும், சந்தோஷமா இருக்கணும், நிறைவான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு தேடுறத உணர்ந்திருக்கீங்களா? ஆனா உண்மை என்னன்னா, வாழ்க்கைய முழுமையா அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம எதையும் புதுசா தேட வேண்டியதே கிடையாது. ஏற்கனவே நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதோட அழக உணர்ந்தா போதும். அத ரசிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் நன்றி உணர்வோட சக்தி. நன்றி அப்படிங்கிறது வெறுமனே THANKYOU, நன்றி அப்படின்னு வார்த்தையில சொல்றது மட்டும் கிடையாதுங்க. அது உங்களை இந்த உலகத்தை ஒரு புதிய கண்ணோட்டத்தோட பாக்குறதுக்கு உதவி செய்யும். நாம எப்பவுமே இல்லாததை பத்தி தான் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். அது அவசியமே கிடையாது. ஏற்கனவே நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு நம்ம நன்றி சொல்றது, அதுதான் நன்றி உணர்வு. அதிகமா ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது தெரியுமா? நன்றி உணர்வோட வாழற மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சி உள்ளவங்களாவும் ஆரோக்கியமானவங்களாவும் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட நன்றி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது அவங்களுடைய மனநிலைய நேர்மறையா வச்சுக்கிறதுக்கு உதவுது அப்படின்னு சொல்றாங்க. நன்றி சொல்றது உங்களுடைய மூளையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு தெரியுமா? நன்றியை உணரும் போது செரட்டோனின் மற்றும் டோபமின் அப்படிங்கிற மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அந்த ஹார்மோன்கள் அதிகமா சுரக்குதாம். இது மன அழுத்தத்தை குறைக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீண்ட நாட்களுக்கு ஆரோக்கியமா வாழ உதவி செய்யும். என்னங்க ஆச்சரியமா இருக்கா? வழக்கமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க ஒரு நோட்புக் எடுத்து நன்றியை எழுதி பாருங்க. உங்களுடைய மகிழ்ச்சி அதிகரிக்கிறத உங்களால பார்க்க முடியும். சரி, இது சொல்லுங்க, வாழ்க்கை எப்பவுமே ரொம்ப சுலபமா இருக்கா? அப்படியெல்லாம் இருக்காதுல்ல. நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது நன்றி சொல்லு அப்படின்னு சொன்னா கடுப்பா இருக்கும்ல. ஆனா நன்றி நம்மளுடைய துன்பங்களை மறைக்கிறதுக்காக கிடையாது. அது அந்த சூழ்நிலையில கூட நல்லதை பாக்குற திறமைய வளர்த்துக்கிறதுக்கு உதவி செய்யும். உங்களுக்கு தெரியுமா, நம்மளுடைய ஒவ்வொரு போராட்டத்திலையும் இறைவன் நம்ம கூட தான் இருக்காரு. ஒருத்தர் இறந்து பரலோகத்துல போய் இறைவன் கிட்ட கேட்டாரு, என்ன கடவுளே, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், எப்போ நான் உன் கூட இருக்கேன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க என் கூடவே இல்லையே அப்படின்னு காமிச்ச கேட்டாராம். அப்போ இறைவன் இப்ப இவர் கடற்கரையில வாக்கிங் போகும்போது இவர் கூடவே அந்த நடந்த காலடி தடங்களை எல்லாம் காமிச்சிருக்காரு. ஒரு நாள் ஒருத்தரோட காலடி தடம் மட்டுமே இருந்திருக்கு. அப்ப அந்த நபர் கேட்டிருக்காரு, இந்த தருணத்துல நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அந்த நேரத்துல என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே, மத்த நாள்ல எல்லாம் என் கூட இருந்து என்ன பிரயோஜனம், அன்னைக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது என் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்ப இறைவன் சொன்னாராம், நான் உன் கூட தான் இருந்தேன் அப்படின்னாராம். அப்ப உங்களோட காலடி தடமே காணுமே அப்படின்னு கேட்டதுக்கு நீ பாக்குற காலடி தடமே என்னோடதுதான், நான் உன்னை தூக்கிக்கிட்டு நடந்தேன் அந்த நேரத்துல அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில கடினமான தருணங்கள்ல இறைவன் நம்மளோட இருக்கிறத நம்மளால உணர முடியும். அதுக்கு நன்றி உணர்வு மிகப்பெரிய உதவியா இருக்குங்க. இன்னைக்கு சில பிரச்சனைகள் இருந்ததா? இருந்தாலும் நீங்க உயிரோட இருக்கீங்களே, அதுவே இறைவனோட ஆசீர்வாதம் தானே. உங்களுடைய பக்கத்துல ஒருத்தர் இருக்காங்களா? அதுக்கு நன்றி சொல்லுங்க. நீங்க இன்னும் முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்களா? அது ஒரு சாதனை தானங்க. நீங்க தினசரி நன்றியை வளர்க்கறதுக்கு இந்த மூணு எளிய வழிகள் உங்களுக்கு உதவியா இருக்கும். தினசரி நன்றிய ஒரு ஜேர்னல் போட்டு எழுத ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு மூணு விஷயங்களை நன்றி சொல்லி எழுதி பாருங்க. அது ரொம்ப பெருசா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. இன்னைக்கு காலையில ஒரு நல்ல காஃபி குடிச்சேன், நன்றி. என்னுடைய நண்பர் இன்னைக்கு என்கிட்ட ஒரு நல்ல செய்திய சொன்னாரு, அதுக்கு நன்றி. இன்னைக்கு நான் ரொம்ப சுகமா இருக்கேன், நன்றி அப்படின்னு எழுதுங்க. உங்களுடைய நன்றியை வெளிப்படுத்துங்க. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு உதவி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நேரடியா நன்றி சொல்லுங்க. அது அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுடைய அம்மா உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு வச்சிருந்தாங்களா? அம்மா இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருந்ததுமா, நன்றி அப்படின்னு சொல்லுங்க. வேலைக்கு போற இடத்துல உங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுக்காக ஏதாவது உதவி செஞ்சாங்களா? உங்களுடைய உதவிக்கு ரொம்ப நன்றிங்க, இது எனக்கு ரொம்ப உதவியா இருந்தது அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லுங்க. உங்களுடைய நண்பர் உங்களை சிரிக்க வச்சாரா? அதுக்கு நீங்க எனக்கு எப்பவுமே சந்தோஷத்தை கொடுக்குறீங்க, நன்றி அப்படின்னு அவர்கிட்ட உங்களுடைய நன்றியை ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன தருணங்களை பார்த்து ரசிங்க. மழைத்துளிகள், பறவைகளுடைய குரல், ஒரு பசுமையான மரத்தை பாருங்க. இது எல்லாமே இறைவன் அருளால கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தாங்க. உதாரணத்துக்கு, இன்னைக்கு மழை ரொம்ப குளிர்ச்சியா இருந்தது, இதுக்காக நன்றி. இந்த அழகான காலையில பறவைகளுடைய இசை எனக்கு அமைதியை கொடுத்தது, அதுக்காக நன்றி. கடையில யாரோ எனக்காக கதவை திறந்து வச்சாங்க, அவங்களுடைய இந்த இரக்க சுபாவத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. நன்றி உணர்வு வளரும்போது உங்க வாழ்க்கையே மாறுங்க. இப்ப இது உங்களுடைய நேரம். கமெண்ட்ல ஒரு விஷயத்தை எழுதுங்க. இன்னைக்கு எதுக்காக நீங்க நன்றி சொல்ல போறீங்க? உங்களுடைய குடும்பம், உங்களுடைய ஆரோக்கியம், ஒரு சின்ன சந்தோஷமான தருணம், எதுவா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி சொல்றது உங்களுடைய மனசை மாத்தும், உங்க வாழ்க்கைய மாத்தும், உலகத்தை மாத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நன்றியை நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்க. நன்றி சொல்லுங்க, வாழ்க்கையை நேசிங்க, மகிழ்ச்சியோட இருங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.